ET Tamil அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து Q&A section. அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம். பாலாஜி பாலா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, சார் எனக்கு 60 வயது, என்னிடம் 5 lakhs உள்ளது. நான் SWP போட்டு 10 இயர்ஸுக்கு மாதா மாதம் 5000 எடுக்க முடியுமா அல்லது என்ன செய்ய வேண்டும்? 5000 SIP வாங்கிய பிறகு மீதம் பணம் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்க்குறது 5000 into 12 அப்படின்னு போட்டிங்கன்னா 60,000 ருபீஸ் வருது. கிட்டத்தட்ட வந்து நீங்கள் எதிர்பார்க்குறது வந்து 12% ரிட்டர்ன் கேட்குறீங்க. அதாவது 1% per month, 12% per annum நீங்கள் கேட்குறீங்க. SWP மூலம் பண்ணலாமான்னா கண்டிப்பாக பண்ண முடியும். ஆனால் நீங்கள் ஒரு ஹை ரிஸ்க் இன்வெஸ்டராக இருக்கணும். நீங்கள் ஒரு லோ ரிஸ்க் இன்வெஸ்டராவோ இல்லைனா மாடரேட் ரிஸ்க் இன்வெஸ்டராகவோ இருந்தீங்கன்னா உங்களால் பண்ண முடியாது. இதே நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஹை ரிஸ்க் இன்வெஸ்டராக இல்லைன்னா ஒரு அக்ரெசிவ் இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா நான் என்ன சொல்வேன்னா, நீங்கள் வந்து ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டில் இதை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு மாதம் 1% வந்து உங்களால் வித்ட்ரா பண்ண முடியும். ஃபஸ்ட்டு 1 இயருக்கு மட்டும் என்ன ஆகும்னா கொஞ்சம் எக்ஸிட் லோடு இருக்கும். ஏன்னா இந்த ஒரு பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு அந்த மாதிரி ஃபண்டில் போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு 10%க்கு எக்ஸிட் லோடு இருக்காது. ஸ்மால் கேப் ஃபண்டை பொறுத்த அளவுக்கு கண்டிப்பாக எக்ஸிட் லோடு இருக்கும், except for 1 or 2 fund house. இந்த குவாண்ட் ஃபண்ட் ஹவுஸ் மட்டும் எடுத்திங்கன்னா அவங்க வந்து ஒரு 1 இயரில் வெயிட் பண்ணுறதில்ல, 15 days, 1 months, 3 monthsனு வச்சுருக்காங்க. ஸோ அதனால் எக்ஸிட் லோடு இருக்காது. மற்ற இடத்துல எல்லா இடத்துலையுமே 1 இயருக்கு எக்ஸிட் லோடு இருக்கும். சரி, இப்போ ஒரு எக்ஸாம்பிளோட கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, 2018 ஜனவரியில் ஸ்மால் கேப் வந்து நல்ல ஒரு பீக்கில் இருந்தது. ஒரு சமயம் நீங்கள் அந்த டைமில் நீங்கள் ஒரு 5 lakh invest பண்ணியிருக்கீங்க. இதே மாதிரி ஒரு 5,000 5,000 எடுத்திருக்கீங்க. அந்த நீங்கள் ஒரு 30 மாதத்துக்கு எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். அதாவது 2020 ஜூன் வரைக்கும் எடுத்தீங்க. 18, 19, 20 ஜூன் 30 மாதம் எடுத்திருக்கீங்க. ஸோ 30 மாதத்துக்கு 30 into 5000 அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னாக்கா 30 into 50 போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் ரூபாய் எடுத்திருப்பீங்க. கரெக்டாக அந்த ஜூன் 2020 பார்த்தீங்கன்னாக்கா கோவிடோடைய பீக் சீசனில் உங்களுடைய ஃபண்டு வேல்யூ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெறும் ஒரு 1.5 லட்சம் ரூபாய் இருக்கக்கூடிய இது இருக்குது. அதாவது நீங்கள் 5 லட்சம் போட்டிருப்பீங்க, உங்களுக்கு ஒரு 1.5 லட்சம் கையில் வந்திருக்கும். இந்த SWP மூலமாக ஒரு 1.5 லட்சம் வந்திருக்கும். ஆனால் உங்களுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஜூன் 2020 அதாவது பீக்கில் போட்டிருக்கீங்க, போட்டுட்டு 1.5 தான் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஆஹா எனக்கு வந்து 2 லட்சம் போயிடுச்சு, இனிமேல் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு சமயம் நீங்கள் ரெடீம் பண்ணிவிட்டு பேங்க் ஃபிக்ஸட் டெபாசிட் போனால் தான் அது ஒரு பெரிய லாஸ். நீங்கள் அதுக்கு பதிலாக 2020 ஜூனில் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் அது பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தைரியமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி நீங்கள் கண்டினியூ பண்ணியிருந்தீங்கன்னா அந்த 1.5 லட்சம் ரூபாய் வந்து இன்றைக்கி 4.5 லட்சம் ரூபாய்க்காக இருக்குது. 4.5லேருந்து 5 லட்சம் ரூபாய்க்கு வரைக்கும் இருக்கும். அதே நேரத்தில் இந்த 5,000 வந்திருக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக 12% ரிட்டர்ன் எடுக்க முடியும். ஆனால் நீங்கள் ஒரு ஹை ரிஸ்க் இன்வெஸ்டராக இருக்கணும். உங்கள் ஏஜ் குரூப்பில் இருக்கவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு டைம் நிறைய இருக்கிறதுனால மொபைல் ஆப்பில் போய் நீங்கள் டெய்லி போய் பார்க்குறீங்க.
ஸோ ஒரு சமயம் நீங்கள் டெய்லி பார்க்கும் போது உங்களுடைய ஃபண்ட் வேல்யூ, அதாவது நீங்கள் போட்டிருந்த 5 லட்சம் 1.5 லட்சமாக குறைஞ்சு நீங்கள் வெறும் 1.5 லட்சம் தான் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஆஹா என்னோடய பணம் எல்லாம் போயிடுச்சு, ஸ்டாக் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணாலே பணம் போயிடும் அப்படின்னு மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸை கேட்பீங்க. நீங்கள் ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸை கேட்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் ஒரு ஃப்ரெண்டு மட்டும் வேணால் ஒரு நாலேஜபிளாக வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள், பயப்படாதீங்க இருங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் மற்ற 3 பேரும் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது ஒரு கேம்பிளிங் பிளேஸ், அதனால் நீங்கள் டக்குன்னு வெளியில் எடுத்துகிட்டு வெளியில் போயிடுங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ ஒரு சமயம் உங்களுக்கு லாங் டேர்ம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, உங்களை ஹேண்ட் ஹோல்ட் பண்ணுறதுக்கு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கார், இல்லை உங்களை ஹேண்ட் ஹோல்ட் பண்ணி மென்டர் பண்ணி கைட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருக்காருனாக்க கண்டிப்பாக நீங்கள் ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க் எடுத்து உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் கண்டிப்பாக ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு 5 lakhsல நீங்கள் ஈஸியாக 8.2% ஆர் 8.1%ல் சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம்ஸில் போட்டு எவ்ரி 3 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த கொஸ்டின் வந்து ஆர் சங்கீதா அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, ETF and piece ரெண்டுமே ஒன்றா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ETFனா எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டு, பீஸ் அப்படின்னா கோல்டு பீஸ்ன்னு சொல்லுவாங்க, நிஃப்டி பீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால இதுவும் அதுவும் ஒன்றா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஆஸ்பெக்டில் இது ரெண்டும் ஒன்று அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது ரெண்டும் உங்ககிட்ட ஒரு டிமேட் அக்கௌண்ட் இருக்குது, உங்ககிட்ட ஒரு 3 in 1 account இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஸ்பாட் ப்ரைஸஸில் உங்களால் வாங்க முடியும். ஸ்பாட் ப்ரைஸஸ்னால் என்னென்னா, ETFல ஒருத்தர் வந்து விற்கிறதுக்குன்னு சொல்லி வருவார், விற்கிறவர் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு விற்கணும்னு சொல்லி சொல்கிறாரு, ஆனால் வாங்குறவர் வந்து 98 ரூபாய் தான் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த டீல் வந்து கண்டிப்பாக மீட் அவுட்டே ஆகாது. ஏன்னா வாங்குறவருக்கு ரெடியாக இருக்கிறவர் வந்து 98ல் இருக்கிறாரு, செல்லர் வந்து 100ல் இருக்காங்க. இது வந்து எப்போ டீல் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, யாராவது ஒரு செல்லர் வந்து டிசைட் பண்ணாங்க, அதாவது நான் 98ல் போய் செல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் மட்டும்தான் அந்த பர்டிகுலர் ட்ரேட் வந்து டிமேட் அக்கௌண்ட்டில், அதாவது ஒரு புரோக்கர் வழியாக ஒரு ஆப், நீங்கள் அது க்ரோ ஆப்புன்னு கூட சொல்லலாம், இல்லைனா ஜீரோதா வழியாகவும் சொல்லலாம். ஸோ பையரும் செல்லரும் ஒரு பர்டிகுலர் ப்ரைஸில் போட்டால் தான் அது வந்து ஃபிட் ஆகும். அப்படி இல்லைன்னா மார்க்கெட் ஆர்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மார்க்கெட் ஆர்டர்னா என்ன அர்த்தம்னா, யார் வந்து லீஸ்ட் செல்லராக இருக்காங்களோ, whoever is the least price செல்லராக இருக்காங்களோ அந்த ஆர்டரில் நீ போய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, லீஸ்ட் செல்லர் வந்து 100 ரூபாயில் இருக்கார், எனக்கு இப்போ கண்டிப்பாக எனக்கு பணம் அந்த இது வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா இந்த ETFO பீஸோ வந்து ஸ்பாட் ப்ரைஸில் வாங்கலாம். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் பொறுத்தளவுக்கு ETFும் பீஸும் வந்து அந்த அளவுக்கு ரெலவெண்ட் கிடையாது. ஏன்னா ETF பொறுத்தளவுக்கு என்ன ஆகும்னா எண்ட் ஆஃப் டே NAV தான் நாங்கள் சொல்லுவோம். எண்ட் ஆஃப் டே NAVனா கிட்டத்தட்ட 3:30 அந்த மார்க்கெட் க்ளோஸ் ஆகிறது எவ்ரிடே 3:30 தான் க்ளோஸ் ஆகும். ஸோ அந்த எண்ட் ஆஃப் டே NAV தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வந்து பீஸ் வந்து ஜென்ரலாக வந்து மியூச்சுவல் ஃபண்டில் ட்ரேட் ஆகிறதில்ல. ஸோ இதுதான் அதனுடைய ரெஸ்பான்ஸ் சங்கீதா. அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம். ராஜ் தமிழன் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு, August 2024 Nifty all time high, is it safe to invest lump sum in share market now or can we wait அப்படின்னு கேட்டிருக்காரு. நல்ல கொஸ்டின்.
அவர் சொன்ன கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினில் வந்து இன்வெஸ்ட் அப்படிங்கிற ஒரு வேர்டாக இருக்குது. ஸோ நீங்கள் ட்ரேட் பண்ணுறதா இருந்ததுன்னா இதில் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்காதீங்க. ஏன்னா ட்ரேடிங்னாக்க ரியல் டைமில் என்ன வேணாலும் நடக்கலாம். நீங்கள் இன்வெஸ்டிங் பற்றி கேட்டிங்கனாக்கா டெஃபினட்டாக ஆன்சர் சொல்ல முடியும். நான் ஜென்ரலாக எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேண்டாமா எப்படின்னு பார்ப்பேனாக்கா, நான் வந்து ஜென்ரலாக வந்து ஒரு பிஇ ரேஷியோ அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். பிஇ ரேஷியோனா ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோ. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் சொல்கிறது எல்லாமே எக்ஸாம்பிளுக்காக வச்சுக்கோங்க. நிஃப்டி 50ஓடைய வேல்யூ வந்து 25,000 வச்சுக்கலாம். இன்றைக்கி ஆக்சுவலாக 24,750 இது ரெக்கார்ட் பண்ணும்போது 25,000 வச்சுக்கலாம். ஏர்னிங்ஸ் பர் ஷேர் வந்து கிட்டத்தட்ட வந்து 1215ன்னு வச்சுக்கலாம். அதாவது இந்த நிஃப்டி 50னுடைய கம்பெனிஸுடைய ஏர்னிங்ஸ் பர் ஷேர் வந்து 1215 வச்சுக்கலாம். இப்போ இந்த 25,000 நீங்கள் டிவைடட் பை 1250 அப்படின்னு போட்டிங்கனாக்க பிஇ ரேஷியோ வந்து 20ல் இருக்குது. ஸோ இந்த பிஇ ரேஷியோ 20ங்கிறது ஒரு நல்ல ரேஷியோவா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மார்க்கெட் வந்து எக்ஸ்பென்சிவ் ஜோனுக்கு போகலை. 20 இருந்ததுன்னா எக்ஸ்பென்சிவ் ஜோனுக்கு போகலை. இன்றைக்கி இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 21.7 சொல்லுவாங்க, 22ன்னு சொல்லுவாங்க, 23ன்னு சொல்லுவாங்க. டிபெண்டிங் அப்பான் லைக் இது ட்ரெயிலிங் 12 மந்த்ஸ் பிஇ எடுத்து பார்க்குறத பொறுத்து சொல்லுவாங்க. அதே டைமில் நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது வந்து ஃபார்வர்ட் லுக்கிங் பிஇ அப்படின்னு சொல்லுவோம். ஃபார்வர்ட் லுக்கிங் பிஇனா என்ன? இது நம்ம ரெக்கார்ட் பண்ணுறது வந்து ஆகஸ்ட் 2024 ரெக்கார்ட் பண்ணுறோம் இந்த பர்டிகுலர் வீடியோவை. ஃபார்வர்ட் லுக்கிங்னா நெக்ஸ்ட் 12 மந்த்ஸுக்கு எவ்வளோ ஏர்னிங்ஸ் இருக்கணும். ஜென்ரலாக இந்த ஏர்னிங்ஸ் வந்து 1250லேருந்து ஒரு 5% மேலே போகலாம், இல்லைனா ஒரு 10% மேலே போகலாம். ஸோ அப்போ என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1250 பிஇங்கிறது ஒரு 10% போட்டிங்கன்னா 1375 ஆகிடும் நிஃப்டியோட பிஇ. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட பிஇ ரேஷியோ வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நாலேஜ்னு என்னன்னாக்கா நெக்ஸ்ட் 12 மந்த்ஸில் என்ன நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்பிஐனுடைய பிஇ இன்க்ரீஸ் ஆகுமா இன்க்ரீஸ் ஆகாதா, டாடா கன்சல்டன்சி சர்வீஸினுடைய பிஇ இன்க்ரீஸ் ஆகுமா இன்க்ரீஸ் ஆகாதா, ஹெச்டிஎஃப்சியோட பிஇ எப்படி இருக்கும், மேலே போகுமா கீழே இருக்குமா, அதே மாதிரி ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸினுடைய பிஇ வந்து எப்படி இருக்கும், அதில் ஏர்னிங்ஸ் பர் ஷேர் எப்படி இருக்கும், இந்த மாதிரிலாம் உங்களால் ப்ரொஜெக்ட் பண்ணி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க உங்களுக்கே இதுக்கான ஆன்சர் தெரியும். நீங்கள் ஜென்ரலாக ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னாக்க, அதாவது ஒரு நெக்ஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் நெக்ஸ்ட் ஒரு 10 இயர்ஸ்க்கு இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க இந்த ஷார்ட் டேர்ம் ஃபால் பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். இந்த 2024 ஆகஸ்ட் 2024 25,000 இருந்தாலும் சரி, ஏன்னா இப்போ இருக்கிற பிஇ ரேஷியோ வந்து ஒரு 28க்கு போயிருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஏர்னிங்ஸ் வந்து ஒன்லி வந்து ஒரு 600 700 தான் இருக்குது. இன்றைக்கி வந்து மார்க்கெட் லெவல் வந்து 24,000 அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னீங்கன்னா தென் the PE ratio is very high, invest பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிஇ ரேஷியோ வந்து 21, 22 அந்த ரேஞ்சில் இருக்க, மேக்ஸிமம் 23 கிராஸ் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு ரேஞ்சில் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.